அழகிய உலகம், அழகிய மனிதர்கள், பறக்கும் பறவைகள், கடல்வாழ் உயிரினங்கள், இவை அனைத்தும் இறைவா உம்முடைய வியத்தகு கைவேலையே. எனக்கு இரு கண்களை கொடுத்து அவை அனைத்தையும் ரசிக்கும் வாய்ப்பு தந்தாய். ஆனால் என் கண்களோ நல்லவற்றையும் பார்க்கிறது, தீயவற்றையும் பார்க்கிறது. கண் இருப்பவன் எல்லாவற்றையும் பார்த்து ரசிக்க ஆசைப்படுகிறான். கண் இல்லாதவனோ இருட்டறையில் வாழ்க்கை நடத்துகிறான். என் உடம்பை இயக்கும் உறுப்பாய் கண்களை படைத்தாய். காணும் மனிதர்களின் உன் அன்பை சுவைத்திட மனம் எனக்கு கொடுத்தாய். வாழ்வென்னும் ஓட்டத்தில் நீ என்னோடு இருப்பாய். நீ கொடுத்த அந்த கண்கள் நல்லவற்றை மட்டும் பார்க்கும் வரம் தருவாயா?
உங்கள் கண், உங்கள் கண், உங்கள் கண் உங்களை பாவத்தில் வீழ செய்தால் அதை பிடுங்கி வீடு, பிடுங்கி வீடு, பிடுங்கி எறிந்து வீடு. உங்கள் கண் உங்களை பாவத்தில் வீழச் செய்தால் அதை பிடுங்கி வீடு, பிடுங்கி வீடு, பிடுங்கி எறிந்து வீடு. இரு கண்ணோடு நரகத்தில் தள்ளப்படுவதை விட, இரு கண்ணோடு நரகத்தில் தள்ளப்படுவதை விட, ஒரு கண்ணோடு வான் வீட்டில் புகுவது நலமே. ஒரு கண்ணோடு வான் வீட்டில் புகுவது நலமே. சின்னஞ்சிறுவரை பாவத்தில் வீழச் செய்யும் உங்களுக்கு ஐயோ கேடு, ஐயோ கேடு. பிறரையும் பாவத்தில் வீழச் செய்யும் உங்களுக்கு ஐயோ கேடு, ஐயோ கேடு.
ஏசப்பா, ஐயோ ஏசப்பா, யார் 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 தெரியல தெரியல தெரியல. ஏசப்பா ஏசப்பா, கண்ணுதான் ஏசப்பா உடலுக்கு விளக்குன்னு சொன்னீங்க ஏசப்பா. ஏசப்பா, ஒவ்வொரு நாளும் இந்த கண்ணு இல்லாம நான் படாத பாடு பட்டுட்டு இருக்கேன் ஏசப்பா ஏசப்பா.
கண்ணே கண்ணே கண்ணின் மணியே நீ கேளம்மா, உன் முன்னே தோன்றும் தடைகளை தாண்டி முன்னேறம்மா. அடையார் வாழ்வில் இங்கே தினம் போராட்டமில்லை, உள்ளம் கலங்க.
ஐயோ, பொண்ணு புட்டிச்சா?
மாட்டிக்கிட்டான் ஒருத்தன் இன்னைக்கு நல்லா மாட்டிக்கிட்டான்.
பார்க்கக்கூடாது, தப்பு. ஐயோ, பார்க்க மாட்டேன், பார்க்கக்கூடாது, பார்க்கக்கூடாது, பார்க்க மாட்டேன், பார்க்க மாட்டேன், நான் பார்க்க மாட்டேன், பார்க்க மாட்டேன், தப்பு, அதை பார்க்கக்கூடாது.
அந்த வீடியோ பாருடா டேய், அந்த தப்பான வீடியோ பாருடா, தப்பான போட்டோவை பாருடா டேய், அந்த பாருடா, அந்த பொண்ணை பாருடா டேய். மாட்டிக்கிட்டானே மாட்டிக்கிட்டானே. உள்ள போ உள்ள போ, சர்ச்சில் போனா மட்டும் விட்டுட்டு நினைக்கிறியா? உள்ள போடி உள்ள போடி, உள்ள போ உள்ள போ.
Hail Mary, full of grace, the Lord is with you.
பிரேயரா பண்ற நீ? நான் வந்துட்டேன்டா, இங்கேயும் நான் வந்துட்டேனே, இங்கேயும் நான் வந்துட்டேனே.
Blessed are you among women, and blessed is the fruit of your womb, Jesus.
ப்ரேயர் பண்ணாத, படுத்து தூங்கிடு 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 தூங்கிடு.
Hail கொட்டாவியா? ஐயோ, தூக்கம் வேண்டாம், இல்லை தூங்கக்கூடாது, தூங்கக்கூடாது.
அந்த ரோசரி வச்சு தூங்கிடா படுத்து.
Hail Mary, full of grace.
நான் போட்டா எப்படி தூங்கும்? தூக்கம் வருதா உனக்கு?
ஐயோ போ, நான் பார்க்கக்கூடாது.
தூக்கம் வருது பாரு, தூக்கம் வருது பாரு, தூங்கு தூங்கு தூங்குடா டேய்.
Please. Hail Mary, full of grace. போ போ, ஐயோ போ, சாத்தானே போ.
தூக்கம் வருது பாரு உனக்கு, தூக்கம் வருது பாரு, தூங்கிடா டேய்.
Hail Mary, full of grace.
சர்ச்சுக்குள்ள போய் தூங்க
பஸ்ஸுல பாரு, பஸ்ஸுல அழகான ஆன்ட்டி வருது பாரு, அந்த ஆன்ட்டி கூட அழகான பொண்ணு வருது பாரு, பாரு, நல்லா உத்து உத்து பாரு.
நான் பார்க்க மாட்டேன், நான் ஏசப்பாவோட புள்ள, அப்படி தப்பாலாம் பார்க்க மாட்டேன். நான் பார்க்கக்கூடாது, தப்பு, பார்க்க மாட்டேன், பார்க்க மாட்டேன், வேணாம். நான் ஏசப்பாவோட புள்ள, அப்படிலாம் தப்பா பார்க்க மாட்டேன். நான் பார்க்க மாட்டேன், பார்க்கக்கூடாது.
என்னோட புள்ள தான். நீ கெட்டதை மட்டும் தான் பார்க்குற, நல்லதை பார்க்கவே கூடாது.
ஏசப்பா, எனக்கு நல்லதையே பார்க்கணும் ஏசப்பா. கண்ணன ஏசப்பா உடலுக்கு விளக்கு. ஆனா என் மனசாட்சி கெட்டதை பார்க்க சொல்லுது ஏசப்பா. எனக்கு நல்ல புத்தியை கொடுத்து நல்லதை பார்த்து ஹெல்ப் பண்ணுங்க ஏசப்பா. ப்ளீஸ் ஏசப்பா, என்னால இதுக்கு மேல கெட்டதை பார்த்து அழிஞ்சு போக கூடாது ஏசப்பா. ப்ளீஸ் ஏசப்பா, ப்ளீஸ் ஏசப்பா, எனக்கு நல்லதையே கொடுங்க ஏசப்பா. நல்லதை பார்க்கறதுக்கு ஏசப்பா.
The eye is the lamp of the body. If your eyes are good, your body will be full of light. But if your eyes are bad, your whole body will be full of darkness. If then the light within you is darkness, how great is that darkness?
மனிதா, நாம் வாழும் வாழ்க்கை சிறிது. இறைவன் படைத்த இந்த அழகிய உலகம் பெரிது. நல்லவற்றை பார்த்திட உன் மனதை பழக்கு. மனு உரு எடுத்த இறைவனை உன் நினைவில் இருத்து. வாழ்க்கை பயணம் தொடரட்டும்.